வணக்கம். இன்னைக்கு நீங்க கேட்க போற சிறுகதையோட தலைப்பு ரோஷங்கள். எழுதியவர் நாகராஜன் அவர்கள். இந்த கதை எழுதப்பட்ட ஆண்டு 1980. பனிமூட்டத்தின் நெருக்கத்தில் கீழ்வானத்தின் வெளுப்பு மங்கி போய் கிடந்தது. கூவத்து பாலத்தின் அடியில் அரை தூக்கத்தில் அந்த சேவற்கோழி மட்டும் இருட்டில் துழாவி பார்த்துவிட்டு சோம்பேறித்தனமாய் தலையை சாய்த்து கொண்டது. கூவத்துக்கு முதுகை காட்டிக் கொண்டிருந்த அந்த சிறிய ஓலை குடிசை சிம்னி விளக்கு இரவு முழுவதும் கண் விழித்திருந்த அசதியினாலோ என்னவோ பிராணனை விட்டு விடலாம் என்று துடித்து கொண்டிருந்தது. தூளியில் தூங்கிக் கொண்டிருந்த குழந்தை தூளியை நனைத்துவிட்டு அழுதது. அஞ்சலை விழித்து கொண்டாள். அதற்கு மேல் அவள் தூங்க முடியாது, தூங்கக்கூடாது. கைகளை மடக்கி சோம்பல் முறித்து கொண்டவள் திரும்பி பார்த்தாள். மாரியப்பனும் பொண்ணுத்தாயும் அசந்து தூங்கிக் கொண்டிருந்தார்கள். விடியற்காலை 5 மணி ஷிஃப்டுக்கு ஃபேக்டரிக்கு போக வேண்டியவன் பொறுப்பில்லாமல் இப்படி தூங்கிக் கொண்டிருக்கிறானே. அவனால் சோம்பி இருக்க முடியாது. அவன் விழிப்பதற்குள் பால் பண்ணைக்கு சென்று பாலை வாங்கி கொண்டு வந்து டீ தண்ணி தயாரித்து கொடுக்க வேண்டும். எழுந்தாள். அவசர அவசரமாக ஐசாக சில்லிட்ட நீரில் முகத்தை கழுவி வாய் கொப்பளித்துவிட்டு வந்தபோது கீழ்வானத்தின் லேசான சிகப்பு தெரிந்தது. வேற நோட்டு கொடுமே. அவள் நிமிர்ந்தாள். பால் பண்ணை பணியாள் திரும்பி கொடுத்த அந்த 2 ரூபாய் தாளை ஒரு கணம் வெறித்தாள். அழுக்கு ஏறி கிடந்த அந்த நோட்டில் துல்லியமாய் தெரிந்த ஓட்டை. அவளிடம் இருந்ததே அந்த ஒரு நோட்டுதான். அதுவும் செல்லாது என்றால் அந்த விடியற்காலை பொழுதில் அவள் எங்குதான் போவாள்? அதற்காக அவள் மனம் சஞ்சலப்படவில்லை. ஐயே, இது நீ கொடுத்த நோட்டு தானே? நேத்து பால் வாங்கினப்போ 1.40 போவ 8.60 நீ கொடுக்கல, 4.2, அதுல ஒண்ணுதான் இது. அவன் கம்பி வழியே அவள் முகத்தை ஏறிட்டு பார்த்தான். அவள் பரட்டை தலையும் கருத்த மேனியும் குச்சி குச்சி கைகளும் அவள் அந்த குப்பத்து பெண் என்பதை அப்பட்டமாய் படம் பிடித்து காட்ட அவன் சில கணங்கள் யோசித்தான். அவளிடம் வாய்பேசி தகராறு முற்றி அந்த குப்பத்து வாசிகள் அந்த பால் பண்ணையை முற்றுகையிட்டு சூறையாடிவிட்டாள். பாலுடன் குடிசைக்கு திரும்பும்போது மாரியப்பன் விழித்திருந்தான். துண்டு பீடியை நிமிண்டிக் கொண்டிருந்தவன் அவளை பார்த்ததும், எங்கே போய் தொலைஞ்ச? வத்தி பெட்டிய ஒரு அவரா தேடுறேன், காணல என்று எரிந்து விழுந்தான். தா பாரு, உனக்கு நெருப்பு வேணும்னா இதுல பத்த வச்சுக்கோ. எரிந்து கொண்டிருந்த அடுப்பை காட்டினாள். பீடியை லாவகமாய் பற்ற வைத்து கொண்ட மாரியப்பன், புள்ள 1 ரூபாய் இருந்தா கொடுவேன், நாயர் கடை திறந்துட்டான் போல இருக்கு, சாயாவும் பண்ணும் துண்ணுட்டு ஃபேக்டரிக்கு போறேன் என்றான். அவள் பதில் சொல்லவில்லை. காதில் விழாதவள் போல் பாலை காய்ச்சுவதிலேயே இருந்தாள்.
கேட்டது காதுல உழல? எல்லாம் உழுது. வேலை மெனக்கட்டு இருட்டோட எந்திரிச்சு பால் வாங்கிட்டு வந்து டீ தண்ணி போட்டுக்கிட்டு இருக்கேன், நீ சாயா கடை போறேன்னு சொல்றியே. அவளை முறைத்து பார்த்துவிட்டு மாரியப்பன் குழந்தையை தூக்க போனான். அதை தூக்காத, அந்த சனியன் முழிச்சுக்குச்சுன்னா துண்ணுறதுக்கு ஏதாவது கேட்டு ஊரை கூட்டும். என்ன பொம்பளை நீ, புள்ள குழந்தைய கூட கொஞ்சம் விட மாட்டேங்கிறியே. கொஞ்சம் வானாம்னு யார் சொல்றா? புள்ள அழுகுறப்போ கொஞ்சம் பாத்துக்கன்னா பாத்துக்கிறியா? தூங்குற பிள்ளைய தொந்தரவு செய்யற. அவள் கொடுத்த டீயை ஒரு மடக்கு விழுங்கியவன் முகத்தை சுளித்தான். என்னம்மா டீ இது, பச்சை தண்ணியாட்டம். நீ சம்பாரிச்சு கொட்டுறதுக்கு இது ஒன்றும் குறைச்சல் இல்லை. 10 ரூபா சம்பாதிச்சுக்கிட்டு 20 ரூபாய்க்கு குடிச்சுக்கிட்டு வர்ற. மலை மலன்னு ஃபேக்டரிக்கு கிளம்பு, நானும் வேலைக்கு போகணும், மேஸ்திரி வர சொல்லியிருக்காரு. அவன் சகஜமாய் தலையணையை குறுக்கே வைத்து காலை கிடத்தி கொண்டு மீண்டும் படுத்து கொண்டான். மூஞ்சி, அவன் முறைத்தான். விடிய காத்தாலேயே எழுந்து துறைக்கு எல்லாம் பண்ணி கொடுத்தா சுகம் கேக்குதோ? சரிதான், கிளம்பு, முதலாளி கோவிச்சுக்க போறாரு. எனக்கு வந்து சேர்ந்திருக்குது பாரு சனியன் என்று முணுமுணுத்து விட்டு மாரிமுத்து எழுந்து கொண்டான். சாயந்தரம் வர்றப்போ சாவி மாடத்துல இருக்கும், எடுத்துக்க. நீ எங்க போற? அதான் சொன்னேன்ல மேஸ்திரி வர சொல்லியிருக்காருன்னு. மாம்பழத்துல என்னவோ ஒரு ஊடு கட்டுறாங்களாம், சித்தாளு வேலைக்கு ஆளு தேவையாம். குழந்தைங்க அதுகளை போறப்போ என் ஆத்தா வீட்டுல விட்டுட்டு போறேன். நேரா வேலை முடிஞ்சதும் வந்து சேரு. அதை விட்டுட்டு சாராய கடை பக்கம் போயிடாத. வேலை நடந்து கொண்டிருந்தது. தலையில் கற்களை சுமந்தபடி வந்து கொண்டிருந்த அஞ்சலையை பார்த்து மேஸ்திரி மாணிக்கம் அசடு வழிய சிரித்தான். மாணிக்கம் அவளுக்கு உதவுகிற சாக்கில், தட்டு ஒரு பக்கமா சரிஞ்சுக்கிட்டு நிக்குது, சரியா வச்சுக்க என்று சொல்லிவிட்டு அவள் மேல் உராய முற்பட்டான். இது போன்ற சில்லறை விஷமங்கள் மாணிக்கத்திடம் அதிகப்படியாக இருந்தன. நீ ரொம்ப நாளா என்கிட்ட டேக்கா காட்டிக்கிட்டே வர. அவன் அதற்கும் சிரித்தான். தா பாரு, பாரகன்ல புது படம் ஆடுதான், ரஜினிகாந்த், வரியா? ஆமா, இந்த ஜென்மத்துக்கு அது ஒண்ணுதான் குறைச்சல் என்று அழுத்து கொன்பவள் போல் அந்த பேச்சுக்கு முற்றுப்புள்ளி வைத்தாள். கூலியாட்கள் ஒவ்வொருவராய் கூலி வாங்கி கொண்டு கிளம்பிக் கொண்டிருந்தார்கள். அவன் அவள் பெயரை கூப்பிடவே இல்லை. கடைசியில் அவள் மட்டும் தனியாக விடப்பட்டிருந்தாள். மேஸ்திரி மாணிக்கத்திடம் எரிந்து விழுந்தாள். என்னையா இது, எல்லாரும் கூலி வாங்கிட்டு போயிட்டாங்க, எனக்கு இன்னும் தரலையே. என்ன அவசரம் அஞ்சல, ஒரு அரை அவர் கூட இருந்தா எனக்கு உற்சாகம், அதுதான் வேணுமுன்னே லேட்டாக்கிட்டேன். இந்தா உன் கூலி என்று தன் வெற்றிலை சாவி படிந்த பற்களை காட்டி சிரித்த மாணிக்கம், நாளைக்கும் வேலை இருக்கு வந்துரு என்று கூறிவிட்டு அவள் கைகளில் பணத்தை கொடுக்கிற சாக்கில் லேசாக அழுத்தினான். நாளைக்கு வேலைக்கு வருவேல்ல? அதற்கு அவள் பதில் சொல்லவில்லை.
என்னாயா இருட்டில் உம்முன்னு உட்காந்துருக்க? கொஞ்சம் லேட்டாச்சுன்னா என்ன, விளக்கு ஏற்றி வைக்கப்படாது? அஞ்சலை, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்கிறேன், தப்பாக நினச்சிக்காத. நான் வேலையை ரிசைன் பண்ணிட்டேன். என்ன? ஆமாம், வேலையை விட்டுப்புட்டேன். அந்த முதலாளி பல பேருக்கு மத்தியில் என்னை போய் காஃபி வாங்கிட்டு வான்னு சொன்னார். நான் மாட்டேன்னுட்டேன். நான் ஃபேக்ட்ரிக்கு தான் வேலை செய்வேன், அந்த ஆளுக்கு இல்லை. ஒரு சின்ன அவமரியாதையை அவனால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஆனால் அவள் எத்தனை இழிவார்த்தைகள், எத்தனை பல்லிழிப்புகள், காம பார்வைகள், இத்தனைக்கும் மத்தியில் அவள் அழுதாள். குலுங்கி குலுங்கி அழுதாள். என்ன புள்ளை அழுவுற? இந்த வேலை இல்லைன்னா இன்னொரு வேலை கிடைக்காமலா போகுது? அதுதான் நீ வேலைக்கு போறியே, சமாளிச்சுக்கலாம். அவன் பொறுப்பில்லாமல் பேசுவதாகப்பட்டது. இப்போது அவனை வெறுப்புடன் பார்த்தாள். தோ என்று அவன் மீது காரி உமிழ வேண்டும் என்று தோன்றியது. அதற்குள் அம்மா என்று பொண்ணுத்தாய் ஓடி வந்து கட்டிக்கொண்டாள். எனக்கு துன்றதுக்கு பலகாரம் வாங்கிட்டு வந்திருக்கல்ல என்று கேட்டுவிட்டு அவள் பதிலை எதிர்பார்க்காமலேயே பையை பிரித்து பார்த்து கொண்டிருந்த மகளை ஏக்கத்துடன் பார்த்தாள். அவள் நாளைக்கு வேலைக்கு போய்தான் ஆக வேண்டும். அதற்கு அடுத்தும் போய்தான் ஆக வேண்டும். எத்தனை அவமதிப்புகளுக்கும் இடையில் போய்தான் ஆக வேண்டும். வேறு வழியில்லை. ஏக்க பெருமூச்சு அவள் அடிவயிற்றிலிருந்து பீறிட்டு கொண்டு வந்தது. இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. மீண்டும் அடுத்த கதையில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.